நம்ம கரூருக்கு பக்கத்துல இப்படி ஒரு பழமையான பாறையா? இந்த பாறை பார்த்தீங்கன்னா குளித்தலை பக்கத்துல சத்தியமங்கலத்துல இருக்கிற குண்டாங்கல் பாறை தாங்க. இந்த பாறை பார்த்தீங்கன்னா 30 அடி உயரத்துலையும் இதோட அடித்தளம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான இடத்துல நிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க இந்த பாறையோட அமைப்பு. இந்த பாறையில சமணர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளமா இங்க சமணர் படுக்கையும் சமணர் சிற்பங்களும் காணப்படுதுங்க. இந்த பாறையில மகாவீரர் சிம்ம சொப்பனத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான சிற்பங்கள் இங்க இருக்குங்க. இந்த பாறைக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சின்னதா ஒரு சுனை மாதிரி இருக்கு. அதை சமணர்கள் குடிநீருக்காக பயன்படுத்திருக்காங்க. இந்த குண்டாங்கல் பாறையில ஒரு ஃபேமஸான சாங்கும் எடுத்திருக்காங்க. அது என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளவு பழமையான பாறை நம்ம ஊர்ல இருக்குது, கண்டிப்பா நமக்கு ஒரு அடையாளம் தாங்க. ஸோ இந்த அடையாளத்தை நம்ம தான் கண்டிப்பா பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கறது நம்மளோட கடமை. இங்க வர்றவங்க கண்டிப்பா பாறையை எந்த ஒரு சேதப்படுத்தாம பார்த்துட்டு போங்க. நன்றி.